Gym trainer பரிந்துரைத்த ஊக்க மருந்தை பயன்படுத்திய வாலிபர் 3 நாட்களாக சிறுநீர் வெளியேறாமல் உயிரிழந்த பரிதாபம். சென்னை ராயபுரம் காசிமேடுவை சேர்ந்த ராம்கி, வயது 35, மீன் வியாபாரி. இவரது மனைவி பானு. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் ராம்கி கடந்த ஒரு ஆண்டாக பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் ராம்கி கடந்த 6 மாதத்திற்கு முன்பு உடற்பயிற்சிக்காக திருவொற்றியூர் காலாடிப்பேட்டையில் உள்ள தனியார் ஜிம்மில் சேர்ந்துள்ளார். அங்கு கடந்த 6 மாதங்களாக தீவிர உடற்பயிற்சியில் ஈடுபட்டார். மேலும் உடலை கட்டுக்கோப்பாக மாற்ற வேண்டும் என்ற நப்பாசையில் ராம்கிக்கு ஊக்க மருந்தை உடற்பயிற்சியாளர் பரிந்துரை செய்து சாப்பிட சொன்னதாக தெரிகிறது. இதனால் ராம்கி ஊக்க மருந்தை தொடர்ந்து பயன்படுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக ராம்கிக்கு பயங்கரமான வயிற்று வலி ஏற்பட்டு உடல்நலக் குறைவு ஏற்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு கடந்த 3 நாட்களாக சிறுநீர் வெளியேறவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த உறவினர்கள் ராம்கியை மீட்டு மண்ணடியில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு ராம்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அவருக்கு எடுக்கப்பட்ட பரிசோதனையில் அவரது சிறுநீரகம் முழுவதும் பாதிக்கப்பட்டு இருப்பது தெரியவந்துள்ளது. இது பற்றி அறிந்ததும் அவரது உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஜிம் பயிற்சியாளரின் மீது அறிவுரையின் பேரில் ஊட்டச்சத்து மருந்துகள் எடுத்துக்கொண்டதால் தான் ராம்கி உயிரிழந்து இருப்பதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் காசிமேடு போலீசில் புகார் செய்துள்ளனர். இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.